அலாம் வலைக்கம் வரமத்துல்ல பிஸ்மில்லா நல்லடியார்களே அல்லாஹ் அல்லாஹின் நல்லே அலா தன்னுடைய திருமலை குரானில் கூறுகிறான் சூரத்துமில் ஆறாவது வசனத்தில் கூறுகிறான் அஹ்லிக்கும் நாரா ஈமான் கொண்டவர்களே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரர்களையும் நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறான் அன்பாந்தவர்களே அல்லாஹூ சுபஹான் இங்கே நம்முடைய குடும்பத்தார்களையும் சேர்த்தி சொல்கின்றான் இன்று நம்முடைய குடும்பத்தார்கள் பிதாத்தை செய்தாலும் நம்முடைய குடும்பத்தார்கள் நாம் பார்க்காமல் விட்டுக்கொள்கின்றோம் இமாம் அலி ரதி அன் அவர்கள் இமாம் ரஹிமூல்லா இமாம் முஜாஹித் ரஹிமுல்லா அவர்கள் எல்லாம் இந்த வசனத்திற்கு கூறினார்கள் உங்களுடைய குடும்பத்தார்கள் ஏதாவது பாவத்தை செய்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் நல்ல வாக்கால் நீங்கள் அவர்களுக்கு கூற வேண்டும் என்று கூறினார்கள் ஆகியால் அன்பானவர்களே நம்முடைய குடும்பத்தார்கள் ஏதாவது தவறுகளை செய்தால் அதை நாம் தான் திருத்த வேண்டும் அல்லாஹ் சுபஹான நம்முடைய பாவத்தை எல்லாம் அண்ணி தருள் புரிவானாக அலாம் வலிகும் வரமத்துல்ல